கடகராசி நேர்களே, உங்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி உள்ளது என்று பார்ப்போம். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு சனீஸ்வர பகவான் வருகிறார். அஷ்டம சனி விலகி பாக்கியஸ்தானத்தில் சனி வருவது சிறப்பாகும். திருமண தடை இருந்தால் திருமண தடை விலகி திருமணம் நடக்கும். திருமணமான தம்பதியருக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். உங்கள் வசதி வாய்ப்புகள் பெருகும். வெளிநாடு செல்லவும் வெளிநாட்டில் வேலை உள்ளவர்களுக்கு நன்மையும் உண்டாகும். நிலம் வீடு வாங்கும் பாக்கியம் உள்ளது. உடல்நலத்தில் கவனம் தேவை. உடல்நலத்தை நன்றாக பார்த்து கொள்ளவும். நீங்கள் ஊனமுற்றோருக்கும் ஏழைகளுக்கும் உதவி செய்யுங்கள். சனிக்கிழமை காகத்திற்கு தயிர் சாதத்தில் எள்ளு கலந்து வைப்பது நல்லது. மேலும் சனி காயத்ரி சொல்வது, சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்வது நன்மை உண்டாகும். நீங்கள் ஒருமுறை திருநள்ளாறு அல்லது குச்சனூர் சென்று வருவது நலம் பயக்கும். சென்னையில் உள்ளவர்கள் பல்லாவரம் அருகில் உள்ள பொய்சலூரில் சனீஸ்வர பகவான் வழிபாடு செய்வது சிறப்பாகும். மேலும் சனீஸ்வர பகவானுக்கு இரும்பு அகலில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பலன் பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.